இதுதான் என்னுடைய புது வீடு.
தள்ளிப்போ, என்னோட வீடுதான்.
ஆமா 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 ஆமா, நம்ம எல்லாரும் வீடும் தான்.
என்னோட வீடு கூட தான்.
ஆமா,
அம்மா, இதுதான் கிச்சனு, இங்கதான் நீங்க சமைக்கணும்.
எனக்கு தெரியாதா கிச்சன்ல சமைக்கணும்னு? புதுசா சொல்ற.
அப்பா, நம்ம வரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுல வேலைக்காரங்களை வச்சிட்டீங்களா?
ஏய், உங்க அப்பா கிட்ட என்ன காசு கொட்டி கிடக்குதுன்னு நினைப்பா? வீட்டுக்கு வேலைக்காரி வைக்கிறதுக்கு நீ தான் எல்லா வேலையும் செய்யணும்.
அப்ப இது யாரு?
இது யாரு? யாருமே இல்லையா இங்க?
இவ்ளோ பெரிய உருவம் நிக்குது, உங்க கண்ணுக்கு தெரியல?
ஏய், எங்க நிக்குது? உனக்கு ஏதோ பைத்தியம் தான் புடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். வாமா போலாம். அம்மா, புது வீட்டுக்கு என்னென்ன வேணும்?
புது வீட்டுக்கு வந்து மிக்சி வாங்கிடு, கிரைண்டர் வாங்கிடு, மறக்காம வாஷிங் மிஷின் வாங்கிடு. என்னால கையில எல்லாம் துவைக்க முடியாது.
சரி சரி.
வீட்டுல இருக்கிறதுங்க எல்லாம் பைத்தியங்க. நீ யாரு?
நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
ஆ, நல்லா தெரியறியே.
நான் செத்து போயிட்டேன். நான் ஒரு ஆவி.
ஏய், சும்மா நடிக்காத, நீ போய் தானே சொல்ற.
ஏய், நான் பொய் சொல்லல, நான் உண்மையாவே செத்துட்டேன். நான் இப்போ ஒரு ஆவி. ஏய், பயப்படாத, நான் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஆனா உன் கண்ணுக்கு நான் எப்படிதான் தெரியறேன்னு தெரியலையே. ஆஹ், இருந்தாலும் பரவாயில்ல, என் வேலையெல்லாம் உன்னை வச்சுதான் செய்ய போறேன்.
ஏ மோனிகா, அங்க என்ன தனியா உட்காந்து பண்ணிட்டு இருக்க?
அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கட்டுமே, நீ உட்கார்ந்துருமா, பொறுமையா இரு. சும்மா தொல்லை பண்ணிட்டு இருப்ப நீ.
கவலைப்படாத, நான் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன். இங்க பாரு, உன்னை வச்சு நான் நிறைய வேலை சொல்லுவேன், அதெல்லாம் நீ செய்யணும்.
பாருங்க, நான் பாட்டுன்னு கேட்டுன்னு இருக்கிறேன், அவன் சும்மா உட்கார்ந்து ஏதோ மூச்சு மூச்சு பாத்துட்டு இருக்கா. ஏதாவது காதுல வாங்குறாளா பாருங்களேன். பாருமா பாருமா, அப்பாவை எப்படி மரியாதை இல்லாம பேசுது பாருமா.
எப்பா கொஞ்ச நேரம் சும்மா இரு, சும்மா என் பேத்திய தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பா. அம்மா நீ உட்காந்துருமா. ஏ அமைதியா இருங்க, ஹவுஸ் ஓனர் வராங்க போல இருக்குது, சத்தம் கேக்குது.
அது நீ தானே?
அது நான் இல்ல, என்னோட அக்கா சொத்துக்காக ஆசைப்பட்டு என்ன சாகடிச்சிட்டா.
ஆ வாங்க மேடம், வாங்க, உள்ள வாங்க.
ம், அக்ரிமெண்ட் ரெடியா இருக்கா?
ஏன் வாசல்லயே நிக்கிறீங்க? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ம், எடுங்க அக்ரிமெண்ட்டை, சைன் பண்றேன். இன்னைக்கு அவ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா. உன்னை வச்சுதான் அவளை நான் சாகடிக்க போறேன்.
ஐயோ, என்னால முடியாது. அப்புறம் கொலை பண்ணிட்டு யாரு மாட்டிக்கிறது? நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், இப்பவே அவ கதைய முடிக்கிறேன்.
நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், இப்பவே அவ கதைய முடிக்கிறேன்.
அம்மா அங்க பாருமா, மோனிகா தன்னை தானே பேசி நடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஐயோ, என் பேத்தி பெரிய நடிகை ஆயிடுவா போல இருக்க.
என்ன மனுஷங்க நீங்க, வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா?
மோனிகா சீக்கிரம் போய் மேடம்க்கு தண்ணி எடுத்துன்னு வந்து கொடு.
ம், இப்பவே எடுத்துக்கிட்டு வரேன். இந்த விஷம் கலந்தது அவளுக்கு கொடுத்தா அவ உடனே செத்துடுவா. தண்ணி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் தண்ணி குடுக்குறாங்களா பாரு. என்ன குடுத்தீங்க நீங்க? எனக்கு தொண்டெல்லாம் கரகரன்னு இருக்கே. தலையெல்லாம் சுத்துதே எனக்கு. ஆ ஆ ஆ நெஞ்சு வலிக்குதே.
ஏய், என்ன காரியம் பண்ணிட்ட?
உன்னை வச்சு என்னோட ஆசைய நிறைவேற்றிட்ட. நான் இப்ப சந்தோஷமா கிளம்புறேன்.
எங்க
மேடம் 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 எழுந்துக்க மாட்டாங்க, போயிட்டாங்க போல இருக்கு.
எங்கம்மா போயிட்டாங்க? இங்கதானே இருக்காங்க.
ஐயோ, இந்த லூசு பையனை வச்சு நான் என்ன பண்ணுவனோ? போயிட்டாங்கன்னா செத்து போயிட்டாங்கடா.
என்னது செத்து போயிட்டாங்களா? ஐயோ நெஞ்சு வலிக்குதே.
ஐயோ மோனிகா, அந்த மேடத்துக்கு என்னம்மா தண்ணியில கலந்து கொடுத்த?
மோனிகா என்னம்மா நீ கொடுத்த? ஏமா அவங்க செத்தாங்க?
உங்களுக்கு இந்த வீடியோட முடிவு தெரியணும்னா பார்ட் டூ பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு
லைக் போடு, Bye bye.
சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
Bye bye.